Hi friends, welcome to 3 days 3 topics. என்னடா இது, கவர்ல உப்பு போட்டால் வீடு ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுமா? வாங்க அதுவும் என்ன அப்படின்றத தான் பார்த்துடலாமா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே பயங்கர பசி. அதனால் டிப் நம்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோட தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு குட்டி விளாக் மாதிரி இருக்கும், வாங்க பார்த்துடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு வெங்காயத்தை நாலாக பொளந்து உள்ளே போட்டுருங்க. 3 பச்சை மிளகா தலையை கிள்ளி உள்ளே போடுங்க. 2 பூண்டு தோல் உரிச்சு உள்ளே போடுங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைஸாக அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா அப்படி உடச்சிக்கணும். நம்ம டிசிலாம் எதுவும் இல்லை, mole on the left leg, mole on the left hand அப்படிலாம் எதுவும் இல்லை. அது மாதிரி பச்சை கலராக இருக்கானா, ஓ பச்சை மிளகா இருக்குது, என்ன பிங்க் கலராக இருக்குது, வெங்காயம் இருக்குது. அது மாதிரி ஒரு ஒருத்தனையும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சின எண்ணெயை அந்த மாதிரி மேலே ஊற்றிடணும். சுருன்னு சத்தம் கேட்குதுல, இதுக்கு பேர் சுருக்கு சட்னி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊற்றின எண்ணெயோட இந்த சட்னிக்கு ஒரு மசாஜ் வந்து கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்ச கையோட பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தோசை கல்ல பக்கத்துலேயே வச்சுருந்தேன். அப்படியே 2 தோசை முருகலாக ஊற்றி எடுத்துட்டேன். ஊற்றி எடுத்ததுக்கப்புறம் தோசையை பிச்சு அப்படியே இப்படி எடுத்து ஒரு 4 பரட்டு பரட்டி உள்ளே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தேவாமிர்தமாக உள்ளே இறங்கும். அப்படியே நம்மளும் கொஞ்சமாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே சாப்பிட்றலாம். இந்த பரபரன்னு சாப்பிட்ற வேலைலாம் எனக்கு பிடிக்காது. அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டா தான் பிடிக்கும். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூத்திருக்கு சூப்பரான ஃப்ளவர். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியே நம்ம லைஃபும் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் ப்ளஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக டிப் நம்பர் 2 என்னன்னு பார்த்துடலாமா? Craft வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு Craft பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு அட்டைப்பெட்டி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது பிரியாணி சாப்பிட்ட பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸை பாதியாக வெட்டிக்கோங்க. எத்தனை பிரியாணி தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு சாக்கு பை வச்சிருப்பாங்க. இந்த இதெல்லாம் வேணுமா எடுத்துகிட்டு போ, இங்கே இடத்த அடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு பை கொடுப்பாங்க. கீழே மாமியார் வீட்டுக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு சாக்கு பை கொடுப்பாங்க. எல்லா முட்டையும் கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து எடுத்து வச்சிருவேன். அதுலேருந்து கிடைக்கிறதா இந்த பிரியாணி பாக்ஸ். அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக் வச்சுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி வரி குதிரைக்கு கோடு போட்ட மாதிரி கோடு கோடாக வந்து போட போகிறோம். இது மாதிரி க்ளூகன் போட்டு ஒட்டிக்கோங்க. இல்லை ஃபெவிகால் ஃபெவிக்விக் இருந்துச்சுனாலும் போட்டு ஒட்டிக்கலாம். அப்புறம் மேலே வந்துட்டு கூரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த ஓரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இந்த ஷேப்பில் தான் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வேலி போட்டாவே அந்த வேலி பார்த்தீங்க அப்படின்னா கூறு கூறாக தான் இருக்கும். இந்த மாதிரி மொன்னையாக இருக்கக்கூடாது. அதனால் மேலே இருக்க ஐஸ் ஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா கூறு கூறாக மாற்றி எடுத்துக்கிறேன். மாற்றி எடுத்ததுக்கப்புறமா இது வந்துட்டு அப்படியே அழகாக வந்து கலர்ஃபுல்லாக வந்துட்டு கலர் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு மாடர்ன் ஹவுஸாக தான் பெயிண்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு விண்டேஜ் எஃபெக்ட்டில் வந்துருச்சு. ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஒரு பாழடைஞ்ச அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கி இருக்கிற அந்த வீடு மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி வீடு செட்டப் போட்டாவே இந்த மாதிரி ஒரு வட்டம் இருக்கணும். அது ஏன்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் டூல்ஸே இல்லாமல் நட்டு போல்ட்டு அதெல்லாம் போட்டு டைட் பண்ணிவிட்டு அங்கங்கே கொஞ்சமாக எஃபெக்ட்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வீடு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீட்டை காவ காக்க 2 காவலாளிகள் தேவைப்படுது. அவங்கள போய் நான் தேடி கொண்டு வந்து கடைசியில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். டிப் நம்பர் 3. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹட்சன் கேர்டு டப்பா தான் எடுத்திருக்கேன். அப்படி கண்ணை மூடி கையை தொட்டால் ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன தான் கண்ணை திறந்து பார்த்தாலும் நம்ம வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த டப்பாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டுக்கம்பி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஒரு ஓட்டை, இந்த பக்கம் ஒரு ஓட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி திருவி விட்டுருங்க ஒரு இது மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இளநியோ ஜூஸோ குடிச்சு தூக்கி போடுவீங்களா ஸ்ட்ரா, அந்த ஸ்ட்ராவை அப்படியே வீட்டுக்கு கையோடு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு ஹேண்டில் மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட குட்டி பக்கெட் வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த பக்கெட் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு என்னமா பண்ண முடியும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. கீழே ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து ஸ்க்ரப்பர் வச்சுக்கலாம். அப்படி ஸ்க்ரப்பர்லாம் வைக்கிறது பழைய ஐடியா அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷவர்னு ஒன்று பாத்ரூமில் இருக்கும். ஆனால் யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். அந்த ஷவரில் அதை ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஷாம்பு பாக்கெட் எல்லாத்தையுமே அதில் வந்துட்டு ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் என்ன தான் டப்பாவில் வாங்குறத விட அந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எக்கனாமிக் வைஸ் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி குளிக்க போகிறோமா ஒரு பேக்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஏன் இதில் நான் இதை தொங்க விட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஷவர் இல்லாத காரணத்தினால இதை நீங்கள் ஷவராக நினச்சிக்குவீங்க அப்படின்றதுனால இந்த இதில் வந்துட்டு நான் வந்து தொங்க விட்டு காமிச்சிருக்கேன். இல்லை சப்போஸ் வந்துட்டு ஷாம்பு பாக்கெட்லாம் தொங்க விட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஷாம்பு பாக்கெட் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுவோம்ல, அதை வந்து பாத்ரூமில் நீங்கள் அப்படியே மாட்டி வச்சிட்டிங்கன்னா அதில் போட்டுட்டு ஃபில் ஆனதுக்கப்புறம் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 4 ரொம்ப முக்கியமான ஒரு டிப். எல்லார் வீட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்கும். நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பறக்கிற பட்டாம்பூச்சி, ஈக்கள் அதெல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணும். ஆனால் இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சந்து புந்தில் இருக்கிற ஒட்டடை எல்லாத்தையும் இதுதான் வந்துட்டு அட்ராக்ட் பண்ணி அது வசம் இழுத்து வச்சுக்கும். அதுக்கிட்டேருந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த ஃப்ளவர்ஸை போட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு இருக்குல்ல, அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கவருக்குள்ளே போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமா 4 குலுக்கு வந்து குலுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற ஒட்டடை, தூசி, அழுக்கு எல்லாமே வந்துட்டு அப்படியே புத்துணர்ச்சியாக புது ஃப்ளவர் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு வந்து வாஷ் பண்ணணும், சோப்பு போட்டு கழுவணும், சீப்பை வச்சு அந்த முடி எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்னா கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தலை சீவி தூக்கி போடுற முடி, அதுக்கப்புறம் ஒட்டடை, அது இது எல்லாத்தையும் தன்வசம் படுத்தி வச்சுருக்கோம். அதுக்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கான சிம்பிளான டிப் தான் இது. இப்போ நல்லா 4 குலுக்கு குலுக்கி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளவர்ஸில் படிஞ்சிருக்க ஒட்டடை, அதுக்கப்புறம் முடி எதுவுமே இருக்காது. நல்லா புது ஃப்ளவர் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்கும். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாம். இப்போ நியூ லான்ச்சிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிமோ பீட்ஸில் நேம் வச்சு அங்கங்கே பேர்ல் வச்சு ஒரு ஹாட்டின் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர்ல் ஹேங்கிங்கோட வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஃபினிட்டியில் நேம் கலர் கலராக அந்த ஃபிமோ பீடுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஒரு புத்தா டாலர் வச்சது. இந்த புத்தா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி 100+ மாடல்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கலெக்ட் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கவங்களோட ஃப்ராக் மடிக்கிறது கஷ்டம் அப்படின்னா இந்த பசங்களை வச்சிருக்கிறோட பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மடிச்சு ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா நிற்கவே நிற்காது. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பை ஃபஸ்ட்டு பெல்ட் அந்த மாதிரி வச்சுட்டு உள் சைடாக அந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வந்து மடிச்சு வைக்கணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உள் சைடாக வந்துட்டு ரோல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரோல் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் எண்டு வந்தோடனே அப்படியே உள்ளே வந்து திணிச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன உழுக்கு உழுக்குனாலும் சரி, என்ன குலுக்கு குலுக்குனாலும் சரி, எங்கேருந்து விழுந்தாலும் சரி, அது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எப்படி சுருட்டி வச்சிங்களோ அப்படியே வாழை சுருட்டிட்டு அழகாக அமைதியாக இருக்கும். நீங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி நார்மலாக மடிச்சு வச்சிங்க அப்படின்னா அது திரும்பி விரிஞ்சு விரிஞ்சு வரும். அதுக்கே வந்து ஒரு இடம் தேவைப்படும். எடுக்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சின்னதாக வேணாலும் நீங்கள் சுருட்டி வச்சுக்கலாம். உள் சைடாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு இன்னொரு எண்டை எந்த அளவுக்கு சின்னதாக வேணுமோ அப்படியே மடித்து உள்ளே சொருகிட்டீங்க அப்படின்னா இடத்தையும் அடைக்காத, அதே மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து ஒரு ட்ரையல் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஆரஞ்சு இருக்குல்ல, அதை அந்த மாதிரி குறுக்கால ரெண்டாக வெட்டிக்கோங்க. ஜூஸ் போடுறதுக்குனா ஓகே, பட் எடுத்து சாப்பிடணும், குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணுன்னா அந்த கொட்டை அந்த நரம்பு அதெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வெட்டிட்டீங்க அப்படின்னா அந்த நரம்பும் நமக்கு வராது. கூடவே வந்து அந்த ஒயிட் ஒயிட்டாக ஒரு லேயர் இருக்கும்ல, அந்த லேயரும் வராது. ஜஸ்ட் ஒரு பீஸ் எடுத்து அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே கடிச்சும் சாப்பிடலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அப்படியே அழகாக அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா தோல் தனியாக சதை தனியாக நமக்கு வந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்க ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்பாக இருக்கும். அந்த ஒயிட் கலரில் இருக்க அந்த லேயரும் வந்துட்டு இதில் வந்துட்டு வரவே வராது. ஸோ ரொம்ப சிம்பிளான டிப், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக வந்துட்டு நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னா அந்த நரம்பு நடுவில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்துட்டு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த டிப். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்படி குறுக்கால வெட்டினீங்கன்னா அந்த நரம்பு வந்து வரும். அது எப்படி எடுத்து சாப்பிடணுன்னே நமக்கு தெரியாது. இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். 2 காவலாளி தேடி போகிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, கடைசியாக அவங்க 2 பேர்த்தையும் தேடி கண்டுபிடிச்சி புத்தகத்தில் எல்லாத்தையும் பெரட்டி திருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு 4 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். 2 வண்டு பசங்க, 2 தேனி பசங்க. இப்போ அந்த வண்டுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தில் அங்கங்கே ஊர்ந்து போகிற மாதிரி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் மெயினான காவலாளிகள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேனிகள் தான். ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயும் உட்கார வச்சிருக்கேன். அந்த கீழே உட்கார வச்சிருக்கிறது பார்த்தீங்களா ரொம்ப திமிர் பிடிச்சது. எனக்கு என்ன அப்படின்னு ஜாலியாக உட்காந்துருந்தது. பட் ஆளே இல்லாத ஒன்றுமே இல்லாத வீட்டுக்கு எதுக்குடா என்னை காவலுக்கு கூட்டு வந்தா அப்படின்னு என்னை கேட்டது பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்ட மாதிரி இருந்தது. அதனால் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டயல் மட்டும் இருந்தது, அதை அந்த ரவுண்டில் வந்து ஒட்டிட்டேன். ஆனால் இது ஓடாத வாட்ச், ஓடுச்சு அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஓடுற மாதிரி இருக்கிறதா பார்த்து நடுவில் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ அந்த தேனி அழகாக பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்கா. எங்கள் வீட்டில் பாவப்பட்ட ஆணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸ் தான், இந்த ஒரு ஆணி தான் இருக்குது. எந்த Craft ஆக இருந்தாலும் இந்த ஆணியில் கொண்டு வந்து அது மண்டையில் வந்து மாட்டி விட்டுருவேன். இப்போ இதை நீங்கள் ரிமோட் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஃப்ளவர்ஸ் வைக்கிறதுனா வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. எப்படி நம்ம தேனிக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல, அழகாக பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா வாட்சை. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.